இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தியில் இயேசு தண்ணீர் மேல் நடக்கின்ற நிகழ்வு கொடுக்கப்பட்டுள்ளது. பேதுருவும் இயேசுவை நோக்கி தண்ணீர் மேல் நடந்தார். ஆனால் எப்போது அவர் கீழே பார்த்தாரோ அப்போது அவர் மூழ்க ஆரம்பித்தார். நாம் உயரத்தில் இருக்கும்போது எப்போதுமே தற்பெருமையோடு நமக்கு கீழ் உள்ளவர்களை பார்க்க தொடங்கினால் நமக்கு அழிவு நிச்சயம் என்பதை இந்நிகழ்வு நமக்கு உணர்த்துகின்றது. எனவே தாழ்ச்சியான உள்ளத்தோடு கடவுள் முன்னும் பிறர் முன்னும் நம்மையே நாம் அர்ப்பணிக்கும் போது நிச்சயம் நமது வாழ்வு உயர்வு பெறும். நம் அன்னை மரியா, திருமுழுக்கு யோவான், மோசே, ஆபிரகாம் போன்றோர் இதற்கு சிறந்த உதாரணமாய் திகழ்கின்றனர். நாமும் தாழ்ச்சி நிறைந்த உள்ளத்தோடு வாழ்ந்து இறைவன் தரும் உயர்வை பெற முயற்சிப்போம். அன்பு இறைவா, தாழ்ச்சியின் இறைவனே, உண்மையான மனத்தாழ்ச்சியுடன் வாழ்ந்து உயர்வு பெற வரம் தாரும். ஆமென்.